ரோஹிணி பார்லர்லேருந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ கிறிஷை பார்த்துட்டு, என்னடா கிறிஷ் நல்லா தூங்குனியா? சரி இரு, அத்தை உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வராங்க. இங்கே கிச்சனில் பார்த்தீங்கன்னா மீனாவும் ரோஹிணியோட அம்மாவும் இருக்காங்க. அப்போ அங்கே வந்து ரோஹிணியை பார்த்தா மீனா, என்ன ரோஹிணி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ஏதோ தொலைவிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு கிச்சனில் எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாதல்ல, சொல்லுங்கள் நான் வேணா எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ ரோஹிணி இருந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பதில் சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி இவ்வளோ திமிரா பேசுனதை கேட்ட ரோஹிணியோட அம்மா, என்ன இந்த மீனா இவ்வளோ அன்பாக பேசுது, ஆனால் அந்த கல்யாணி ஏன் இப்படி பேசுகிறா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா ரோஹிணி கிட்ட, என்னம்மா டீ ஏதாவது குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் கிறிஷுக்கு ஜூஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா, நானே அவனுக்கு தான் ஜூஸ் போட்டுட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து வெளியே வந்துட்டு ரோஹிணியை மெதுவாக கூப்பிட்றாங்க. கல்யாணி நான் கூட தனியாக பேசணும், கொஞ்சம் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ரூமுக்கு வந்த ரோஹிணி இருந்துட்டு, அம்மா இருமா நான் கிறிஷுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு அதை மீனாவே கொடுத்துக்குவா நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, எதுக்கு என் பையனுக்கு அவ எதுக்கு கொடுக்கணும், நானே கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஏம்மா இப்படி பேசுகிற, என் பையனை நான் பார்த்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, நீ பார்த்துக்கணும் தாண்டி நானும் சொல்கிறேன், இங்கே இருக்கிற 2 நாள் வேணால் நீ பார்த்துக்குவ, அதுக்கப்புறம் அவனை யார் பார்த்துக்குவாங்க, என்னம்மா எல்லாம் தெரிஞ்சு நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு, எனக்கும் எல்லாம் தெரியும் கல்யாணி, ஆனால் நீ கொஞ்சமாவது அவனோட நிலைமை புரிஞ்சுக்கூடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, என்னம்மா பேசுகிற, எனக்கு மட்டும் அவன் மேலே அக்கறையே இல்லையா என்ன, நானே இங்கே எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன்னு தெரியுமா, எனக்கே இங்கே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, அதை எல்லாத்தையும் ஒத்தாளாக இருந்து நானே சமாளிச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் எதுவும் தெரியாமல் நீ ஏம்மா என்னை இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, உன் நிலைமை எனக்கு புரியாமல் இல்லடி, ஆனால் நீ என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, எனக்கும் முன்ன மாதிரி கிடையாது, இப்போ அடிக்கடி எனக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது, எனக்கு அப்புறம் அவனை யார் பார்த்துக்குவாங்க, அவன் எந்த அளவுக்கு ஏங்கி போயிருக்கான்னு சொல்லி உனக்கு என்ன தெரியுது, நீ என்னைக்காவது ஒரு நாள் வந்ததுமே பார்த்துட்டு உடனே போயிடுற, அவன் என்னை எவ்வளோ கேள்வி கேட்குறான்னு தெரியுமா, அதுக்கெல்லாம் என்னால் பதிலே சொல்ல முடியல, அவன் கூட படிக்கிற சின்ன பசங்கள்லாம் அவங்க அம்மா அப்பா கூட எவ்வளோ சந்தோஷமாக வெளியே போகிறாங்க, அதையெல்லாம் பார்த்துட்டு வந்து எவ்வளோ ஏக்கமாக என்கிட்ட சொல்கிறான் தெரியுமா, அவன் கூட படிக்கிற பசங்க அவங்க அம்மா அப்பா கூட அங்கேயும் இங்கேயும் வெளியே போகிறதையெல்லாம் பார்த்துட்டு அந்த பையன் எவ்வளோ ஏக்கமாக இருக்கான்னு சொல்லி உனக்கு என்னடி தெரியும், அவனுக்கும் என்னடி தெரியும், அவனும் சின்ன பையன் தானே, எனக்கும் உடம்பு முன்ன மாதிரி இருந்தால் அவனை அங்கேயும் இங்கேயும் வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போவேன், ஆனால் இப்போ என்னாலையும் முடியறதில்ல, அடிக்கடி எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஏம்மா நான் தான் உனக்கு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி தரேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, ஆமாம் நீ மருந்து மாத்திரை வாங்கி தர இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு வயசாகுதில்ல, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இதில் பத்தாதுக்கு ஞாபக மறதி வேற எனக்கு வந்துருச்சு, போன வாரம் அப்படித்தான் அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு அந்த ஞாபகமே இல்லாமல் நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டேன், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் என்ன கருகிற வாசம் அடிக்குது புகையா வருதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டு அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னை அனுப்புனாங்க, என் நிலமை அந்த மாதிரி இருக்கு, பத்தாதுக்கு அடிக்கடி எனக்கு மயக்கம் வேற வருது. ரோகிணியோட அம்மா இப்படியெல்லாம் சொல்லவும் அதை கேட்ட ரோகிணி இருந்துட்டு, இப்போ என்னம்மா சொல்ற, உன்னால கிருஷ்ண பார்த்துக்க முடியாதுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா இருந்துட்டு, என்ன கல்யாணி, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? என் பேரனை என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு நான் கூட சொன்னேனா? எனக்கே இப்போ அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு, நாளைக்கே எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவனை யார் பார்த்துக்குவாங்க? நீ தான் அவனை பார்த்துக்கணும். அதை பற்றி சொல்லிட்டு இருந்தா நீ ஏன் இப்படி பேசுற? என் பேரனை பார்த்துக்கிறதுல எனக்கு என்னடி கஷ்டம்? என் உடம்புக்கு நல்லா இருந்துச்சுன்னா நான் சாகிற வரைக்கும் நானே அவனை நல்லா வச்சு பார்த்துக்குவேன். ஆனால் இப்போ எனக்கு உடம்புக்கு முடியாதங்காட்டி தான் நான் இவ்வளோ தூரம் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூட பாரு, நான் ஒரு நிமிஷம் கண்ணசந்த அந்த நேரத்தில் பாரு வெளியே போய் அந்த பையன் அடிபட்டு இவ்வளோ தூரம் ஆயிருக்கு பிரச்சனை. இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எப்படியாவது கிருஷ்ணன் உன் கூடயே வச்சுக்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்கு. என்னம்மா சொல்கிற, என் நிலமை தெரிஞ்சு நீ பாட்டுக்கு இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, என்ன கல்யாணி, நான் கரெக்டாக தானே சொல்கிறேன், நானும் இனி எத்தனை நாளைக்கு உயிரோடு இருக்க போறேனோ தெரியல, அதுக்கப்புறம் நீ தானே கிருஷ்ண எப்படியும் பார்த்துக்கணும், இல்லை நான் செத்ததுக்கப்புறம் அவனை அனாதையை விட்டுற போறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி கோவப்பட்டுட்டு, ஏமா இப்படி பேசுகிறேன், என் பையனை நான் எதுக்குமா அந்த மாதிரி விடுற, அவன் நான் பெத்த பையன்மா, அவனை நல்லா பார்த்துக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தாண்டி நானும் சொல்கிறேன், அப்போ நான் செத்ததுக்கப்புறம் தான் நீ பார்த்துக்குவியா? அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, நான் அப்படி சொல்லலாமா, இந்த விஷயத்தை உடனே நான் வீட்டில் சொல்ல முடியாதுல்ல, மெதுவாக தான் நான் சொல்லி புரிய வைக்க முடியும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு, அதைத்தான் கல்யாணி நானும் சொல்கிறேன், நீ இப்போவே அவங்க கிட்ட இதை பற்றி பேசு, உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, என்னம்மா நீ விளையாடுறியா, நீயே பார்த்தியல்ல, நீ வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஆண்டி எந்த மாதிரிலாம் பேசுனாங்கன்னு நீ கேட்டையில்ல, இவங்களுக்கு மட்டும் என் விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அப்பவே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, நீ பாட்டுக்கு ஈஸியாக சொல்லுன்னு சொல்லி சொல்ற, அவங்க சொன்னா ஏத்துக்கிற மாதிரி ஆளா இருந்தா நான் இவ்வளோ நாளாக சொல்லாம இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, சரி அப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்பதாண்டி நீ சொல்ல போற, அவனும் வளர்ந்துட்டே வர்றான், அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதிலே சொல்ல முடியல. இந்த முத்தும் மீனாங்க கூட கல்யாணி அத்தை கல்யாணி அத்தைன்னு சொல்லி கிறிஷ் சொல்றானே அது யாருன்னு சொல்லி அடிக்கடி என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. எத்தனை நாளைக்கு தாண்டி நம்மளும் போய் சொல்லி சமாளிச்சுட்டே இருக்க முடியும், அவங்களே உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீயே சொல்லிரு கல்யாணி, அதுதான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, உனக்கு என்னம்மா நீ ஈஸியாக சொல்லிட்ட, இது என்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, என்ன கல்யாணி இப்படி பேசுற, உன் வாழ்க்கையை பத்தி எனக்கு அக்கறை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம்மா நீ கூட என்ன புரிஞ்சுக்காம தானே பேசுற, கிருஷு கஷ்டப்படுறான் கிருஷு கஷ்டப்படுறான்னு சொல்ற, உனக்கு உடம்பு சரியில்லை நீ அவனை வச்சுட்டு கஷ்டப்படுறேன்னு சொல்ற, ஆனா நான் இங்கே கஷ்டப்படுறதை நீ புரிஞ்சுக்கவே இல்லையில்ல, எனக்கு மட்டும் என் பையனை பிரிஞ்சிருக்கிறது எனக்கு கஷ்டம் இல்லையா, ஒவ்வொரு டைமும் ஊருக்கு வந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு திரும்பி வரும்போதெல்லாம் நான் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும், கிருஷை என் கூடயே வச்சு சந்தோஷமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன, நானே இங்க 1000 பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருக்கேன், இதுல நீ வேற ஏம்மா இந்த டயத்துல வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, புரியுது கல்யாணி, உன்னோட வேதனையும் எனக்கு புரியுது, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா கிருஷ்ணோட நிலைமையும் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, அவன் சின்ன குழந்தடி, பாசத்துக்காக ஏங்கி போயிருக்கான், உனக்கும் கல்யாணமாய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, எப்படியாவது நீ மாப்பிள்ளை கிட்ட இந்த உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது தானே, மாப்பிள்ளை பார்த்தாலும் ரொம்ப அமைதியான மாதிரி தான் இருக்கு. முத்துவும் சரி மாப்பிள்ளையும் சரி ரொம்ப நல்லவங்க. உங்க மாமியார் மட்டும்தான் கொஞ்சம் கோபக்காரங்களா இருக்காங்க. மற்றபடி வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்களா தான் இருக்காங்க. நீ மெதுவாக மாப்பிள்ளை கிட்ட சொல்லி புரிய வையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம்மா உன் மாப்பிள்ளை நல்லவருதா, அதுக்காக நீ எதுக்கு முத்து மீனாவையெல்லாம் சேர்த்தி வச்சு பேசுற? அவங்க எப்படா என்ன பழி வாங்கலைன்னு காத்துட்டு இருக்காங்க, நீ என்னமோ அவங்கள போய் நல்லவங்கன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, என்ன கல்யாணி அப்படி சொல்ற? முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க தான், நீ தான் அவங்கள தப்பா புரிஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஏம்மா நீ தெரியாம பேசுற, உனக்கு ஏதோ அவங்க நல்லது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நல்லவங்கன்னு நினைக்காத. அதுலேயே இந்த மீனா இருக்காளே சரியான அழுத்தக்காரி, அமைதியா இருந்துட்டு எல்லா காரியத்தையும் சாதிச்சிருவா. அதுலேயே இந்த முத்து என்னை எப்ப எதுலையா சிக்க வைக்கலாம்னு சொல்லியே காத்துட்டு இருக்கான். பத்தாவதுக்கு இந்த ஆன்ட்டி ஒரு பக்கம் எப்போ உங்க அப்பா மலேசியாலேருந்து வருவாருன்னு சொல்லி என்னை நச்சரிச்சுட்டே கிடக்குது. நான் எத்தனை பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருக்கேன் உனக்கு என்னமா தெரியும்? எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன கிருஷ்ண என் கூடயே வச்சு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு? அவசரப்பட்டு நான் எல்லா உண்மையும் சொல்ல போய் கடைசியில் என் வாழ்க்கையை நானே இழந்து நிற்கிறதாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, நான் அப்படி சொல்லல கல்யாணி, என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நானே ஏதாவது சொல்லுவேனா என்ன? நீ சமயம் பார்த்து மெதுவாக மாப்பிள்ளை கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லு, உன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லு. நான் உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல, உண்மையை சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களோ இல்லையோன்னு சொல்லி பயத்தில் தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னு சொல்லி அவருக்கு சொல்லி புரிய வைடி. கண்டிப்பாக மாப்பிள்ளை உன்னை புரிஞ்சுக்குவாரு. அதுக்கப்புறம் அத்தை கிட்ட உன் விஷயத்த சொல்லு. அப்போ வந்து அவங்க உன்னை புரிஞ்சுக்காம போனாலும் மாப்பிள்ளையே வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதனால் நான் சொல்கிறபடி கேளு கல்யாணி. நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ எதுவுமே கேட்காம இப்படியே இருந்தேன்னா நாளைக்கே நான் அனாதை பணமாக செத்து கிடந்தாலும் உன் பையனும் அனாதையாக தாண்டி போவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிறிஷ் அந்த ரூம்குள்ளே வரான். அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொன்னதை கேட்டு கோவப்பட்டுட்டு, என்னம்மா இப்படி சொல்கிற, என் பையனை எதுக்குமா அனாதைன்னு சொல்கிற? அவனோட அம்மா நான் உயிரோட இருக்கேன், அப்படி இருக்கும்போது அவனை எதுக்குமா நீ அனாதைன்னு சொல்கிற? கிறிஷ் என் பையன், நான் அவனை நல்லபடியாக பார்த்துக்குவேன். இப்போ என்னால் அவனை பார்த்துக்க முடியாமல் இருக்கு. கூடிய சீக்கிரமே அவனை என் கூடவே வச்சு நான் அவனை சந்தோஷமாக பார்த்துக்குவேம்மா. கிறிஷ் என்னோட பையம்மா, நான் பெத்த பையம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்பவுமே அலறாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்ட கிறிஷ் பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறான். எனது கல்யாணி அத்தை தான் நம்மளோட அம்மாவா? அப்புறம் ஏன் அத்தை இத்தனை நாளாக என்கிட்ட சொல்லவே இல்லை? நானும் அவங்கள அத்தை அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் ரோஹிணி அழுகிறத பார்த்துட்டு அவங்க அம்மாவும், அழாத கல்யாணி, நான் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லலை, கிறிஷ் பாவண்டி, அவனை நீ நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக தாண்டி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அழுகிறத பார்த்த கிறிஷ் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து ரோஹிணியை கட்டி பிடிச்சிக்கிறான். கிறிஷ் திடீர்னு இங்கே வந்ததை எதிர்பார்க்காத ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ நம்ம பேசுனதையெல்லாம் அவன் கேட்டிருப்பானோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலேயே கிறிஷை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்துட்டு, கல்யாணியத்தை நீங்கள் தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்ட ரோஹிணிக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் சரி பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. ஐயோ நம்ம பேசுனது எல்லாத்தையுமே இந்த கிறிஷ் கேட்டுட்டானா, இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கிறிஷ் பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க கல்யாணியத்தை, நீங்கள் தான் என்னோட அம்மாவா, அப்போ ஏன் இத்தனை நாளாக என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். ரோஹிணிக்கும் அவங்க அம்மாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அமைதியாக நிற்கிறாங்க.
ஆனால் கிரிஷ் பார்த்தீங்கன்னா, ஏன் அத்தை இத்தனை நாளாக என்கிட்ட சொல்லவே இல்லை, ஸ்கூலில் எல்லாரும் என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க தெரியுமா, உனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, நீ ஒரு அனாதை பையன் அப்படின்னாலாம் எத்தனை பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க தெரியுமா, அப்போவே நீங்கள் ஏன் அத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானும் அவங்கக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருப்பேன்ல, எங்கள் அம்மா தான் கல்யாணி, எங்கள் அம்மா தான் கல்யாணின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன்ல, ஏ பாட்டி நீ கூட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ் கேட்குறான். கிரிஷ் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கு ரோகிணியும் சரி அவங்க அம்மாவும் சரி பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு நிற்கிறாங்க. ஆனால் இங்கே கிரிஷ் பார்த்தீங்கன்னா, சொல்லுங்கள் கல்யாணியத்தை, நீங்கள் தான் என் அம்மாவா, நீங்கள் தான் என் அம்மாவான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ரோஹிணி கட்டி பிடிச்சிக்கிறான். கிரிஷ் அழுகிறத பார்த்து ரோஹிணினால தாங்கிக்கவே முடியல. இதுக்கு மேலேயும் இவங்கிட்ட உண்மையை மறைச்சு நான் பாவம் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே ரோஹிணி, ஆமாண்டா கிரிஷ், நான் தாண்டா உம்மா, நான் தான் உம்மான்னு சொல்லிட்டு அழறாங்க. அதை கேட்ட கிரிஷுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாகுது. நிஜமாவா அத்தை, நீங்கள் தான் என்னோட அம்மாவா, நீங்கள் தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக கேட்குறான். ஆமாண்டா, இனிமேல் என்னை அத்தைன்னு கூப்பிடாத அம்மான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பயங்கரமாக அழுகுறாங்க. அப்போ கிறிஷு பார்த்தீங்கன்னா ஆசை தீர அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே பயங்கரமாக அழுகுறான். கிறிஷ் அழுகிறத பார்த்து ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அழுகிறத பார்த்து ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக வருது. இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ரோஹிணி தான் பையனை அம்மான்னு சொல்லி கூப்பிட சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்களோட வேதனையை தாங்க முடியாமல் பயங்கரமாக கத்தி அழுகுறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, கல்யாணி மெதுவாக கல்யாணி, வெளியில யாருக்காவது கேட்டால் பெரிய பிரச்சனையாயிரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கிறிஷுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மாதிரி ஆகுது. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, என்னாச்சு கிறிஷ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு கண்ணு வலிக்குதுமா, எனக்கு கண்ணு வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை தான் திட்டுறாங்க. ஏம்மா இந்த நேரத்தில் தான் இதெல்லாம் பேசணுமா, அவனுக்கே இப்போதான் கண்ணில் அடிபட்டு கட்டு போட்டிருக்கு, இந்த நேரத்தில் இதையெல்லாம் சொல்லி ஏம்மா அவனை எமோஷனலாக்கி அழ வைக்கிறீங்க, அதனால தான் இப்போ அவன் கண்ணு வலிக்குதுன்னு சொல்லி சொல்கிறான். சரி வாங்க நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க.